முக்கியமா சிம்ம ராசிக்காரர்களுக்கு கொடுப்பவன் வராருங்க தடையில் அனைத்தையும் சனி பகவானை விளக்குவார் அப்படின்னு சொல்லலாம் முக்கியமா சொல்ல போனாங்க இந்த காலகட்டத்துல வேலை தேடி இருக்கவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் கை நிறைய சம்பளத்தோட வேலை கிடைக்கும் சுறுசுறுப்பா துணி துணிப்பா ரொம்ப ஸ்பீடா ஒர்க் பண்ணுவீங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் முக்கியமா பணம் சார்ந்த விஷயங்களால இதுக்கு முன்னாடி எல்லாம் பல்வேறு பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்சா உங்களுக்கான பிரதிபலன் கிடைக்கல அங்கீகாரம் கிடைக்கல சரியான ப்ரோமோஷன் கிடைக்கல இன்க்ரிமெண்ட் கிடைக்கல அப்படின்னு சொன்னவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்துல சரியான அங்கீகாரம் கிடைக்கும் இந்த இயர் அப்ரைசல் அப்படின்னு சொல்ற மாதிரி வருட முடிவுல உங்களுடைய நல்ல இன்கிரிமெண்ட்டுக்காகவும் ப்ரமோஷனுக்காகவும் பேச்சுவார்த்தைகள் நடத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு எல்லாமே உங்களுடைய கையில தான் இருக்கு அதற்கான கடின உழைப்பு நீங்க இன்னையில இருந்து போட ஆரம்பிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் வணக்கம் என் நண்பனர்களே நான் உங்கள் சிதம்பரம் யுவராஜா பேசுறேன் எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் நல்லா இல்ல அப்படின்னா கூட இனிமே நல்லா அட்டகாசமா அற்புதமா ஆனந்தமா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூத

பனிரெண்டாவது வீட்டுல சனி பகவான் ஜூலை மாசம் பதிமூன்றாம் தேதி முதல் நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வரை சனி பகவான் வக்ர நிலையிலேயே இருப்பாருங்க இந்த இடைப்பட்ட நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் சனி பகவான் இது வரை யாரெல்லாம் கஷ்டப்பட்டாங்களோ அவங்களுக்கு எல்லாம் கைப்பிடித்து தூக்கிவிடும் ஒரு ஏணியாக அப்படியே ரிவர்ஸ்ல நடக்கும் வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க குறிப்பா இவருடைய வக்ர நிலை அப்படின்னாக்கா ரீட்ரோகேட் ரிவர்ஸ்ல போறது பின்னோக்கி போறது கொஞ்சம் ஸ்லோவா போறது அப்படின்னு சொல்லலாம் இதுவரைக்கும் சனி பகவான் உங்களுக்கு கெட்ட

உங்களுக்கான கஷ்டங்கள் கொஞ்சம் குறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம் ராசிக்கு எட்டாவது இடத்துல சனி பகவான் அப்படியே உல்டாவாசிட்டா உங்களுடைய கஷ்டங்கள் மாறும் சந்தோஷம் பிறக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதே நேரம் எதிர்பாலினத்தவரால் பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு நீங்க ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும் பெண்களாக இருந்தால் ஆண்களிடமும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கோங்க இந்த நூத்தி நாட்கள் புல்லாவே அப்படிதான் இருக்கணும் இப்ப மட்டுமா அப்படின்னு கேட்டாக்க எப்பயுமே முடிஞ்ச வரைக்கும் கேர்ஃபுல்லா இருங்க ஏன்னா அஷ்டமம் நடக்குது தேவையில்லாத பிரச்சனையை புடிச்சு இழுத்து கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு சும்மா ஒரே வார்த்தையில எல்லாமே கர்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம் ஆனா நீங்க கேர்ஃபுல்லா இருந்தீங்க அப்படின்னாக்கா எதா இருந்தாலும் அவாய்ட் பண்ணிட்டு போலாம் அதனால இந்த காதல் இந்த ரிலேஷன்ஷிப் இதுல இருக்கீங்க அப்படின்னாக்கா பார்ட்னரை சூஸ் பண்ணுங்க தேவையில்லாத விஷயத்துல மனச போட்டு குழப்பிக்காதீங்க ஒரு சிலருக்கு செய்யற தொழில்ல அட்டகாசமான அற்புதமான அதிசயங்களை பாப்பீங்க வாடிக்கையாளர்கள் வந்து குவிவாங்க ஒரு சிலருக்கு ஒரு ஐந்து சதவிகித பார்ட்னர்ஷிப்ல பிசினஸ் செய்யறவங்களுக்கு சின்ன சின்ன இடையூறுகள் வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்கு அதனால உங்களுடைய கணக்கு வழக்குகளை வாரம் ஒரு முறை கரெக்டா பார்த்து தீர்த்து கொள்வது நல்லது கணவன் மனைவி கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு முடிஞ்ச வரைக்கும் வாரம் ஒரு முறை இருவரும் எல்லாருமே பக்கத்துல இருக்க கோயிலுக்கு போயிட்டு ஒரு அரை மணி நேரம் உட்காந்து என்ன யோசிக்கிறீங்களோ அதை பேசுங்க நீங்க பேசுனீங்கனாலே இருக்கிற எல்லா பிரச்சனையுமே சரியாயிடுங்க நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்றவங்கள எங்க குருஜி நீங்க சொல்ற மாதிரி பேச ஆரம்பிச்சாலே பிரச்சனையா இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லி இருக்கீங்க ஏதாவது பிரச்சனை வருது ஒரு வாக்குவாதம் வருது அப்படின்னாக்க பேசாம இருந்தாலே ஆயிரம் விஷயத்தை நம்ம சால்வ் பண்ணிக்கலாம் அதே போல மனசுக்குள்ளேயே ஏதாவது ஒரு பிரச்சனையை வச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க அதை ஓபனா பேசி கிளியர் பண்ணிக்கோங்க நல்ல விஷயம் அப்படின்னாக்கா புதுசா உங்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க தொழில இதுவரைக்கும் வருமானம் இல்ல லாபமே இல்ல அப்படின்னு ஓரளவுக்கு லாபத்தை நீங்க பாப்பீங்க அதே நேரம் கூட நட்பு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு தேவையில்லாத சகவாசம் வர வாய்ப்புகள் இருக்கு அங்க கொஞ்சம் உஷாரா இருங்க புதிய நண்பர்களிடம் நபர்களிடம் ஜாக்கிரதையா இருங்க எதா இருந்தாலும் சரி எத்திகளோட பண்ணுங்க இந்த இன்கம் டாக்ஸ் கட்டாம இருக்கீங்கன்னா கட்டிடுங்க இன்சூரன்ஸ் ரெனியூல் பண்ணல அப்படின்னாக்க பண்ணிடுங்க எல்லா ரூல்ஸையும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே பிரச்சனை எதுவுமே கிடையாதுங்க ஏன்னா இந்த காலகட்டத்தில் அன்எதிக்கல் அன்எத்திக்கலா போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லீகலா பணம் சம்பாதிக்கிறதுக்கான மாதிரியான ஒரு சிலர் உங்களுக்கு கொடுக்கலாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க அத தொட்டிங்க அப்படின்னாக்க நீங்க கெட்டிங்க அப்படின்னு அர்த்தம் அது இல்லீகல் பிசினஸா இருந்தாலும் சரி இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பா இருந்தாலும் சரி வேண்டவே வேண்டாங்க இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏன்னா சிம்ம ராசி சிம்மம் அப்படின்னாலே சூரியன் சூரியன் அப்படின்னாலே கவர்மெண்ட் ஒரு கெத்தா ஒரு ஸ்ட்ராங்கா இருக்க வேண்டிய நீங்க இல்லீகலா அன்னெத்திகளா எதையுமே செய்யாதீங்க ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுங்க அதுவே போதும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஆப்போசிட் ஜெண்டர் கிட்ட கொஞ்சம் கவனமா இல்ல அப்படினாக்கா இந்த பதவி புகழ் அந்தஸ்து கௌரவத்துல சின்ன சின்ன களங்கங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு அதே நேரம் நீங்க வெளிநாடு போறணும் ட்ரை பண்றீங்க அங்க போய் படிக்கணும் ட்ரை பண்றீங்க அங்க போய் வேலை செய்யணும் ட்ரை பண்றீங்க அப்படினாக்கா அதர்க்கெல்லாம் இது சூப்பரான காலகட்டமா இருக்கும் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு நீங்க போய் தனியா இருக்கீங்க அப்படினா அதர்க்கு வாய்ப்புகள் கிடைச்சா தயவு செஞ்சு அதை யூஸ் பண்ணிக்கங்க இரண்டாவது இரண்டரை மாசம் ல தொழில் அமோகமா ஓடுங்க இதுவரை லாபத்துல இருந்த தடங்கல்கள் பிரச்சனைகள் தடைகள் எல்லாமே தூள் தூளாகும் பொடி பொடியாகும் இருந்த இடம் தெரியாம காணாம போகும் நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா நடக்க ஆரம்பிக்கும் உங்ககிட்ட வேலை செய்யறவங்க இதுக்கு முன்னாடி எல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் கொடுத்திருந்தாங்க அப்படின்னாலும் அது எல்லாமே சரியாகி இப்ப ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும் உங்களுக்கு அரசியல்வாதிகள் அரசாங்க பணியாளர்கள் மூலமாக நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் அட்டகாசமா நிறைவேற வாய்ப்புகள் இருக்கு அவங்க உங்களுக்கு துணையா இருப்பாங்க உங்களுடைய உயர் அதிகாரிகள் சீனியர்ஸ் சூப்பர்வைசர்ஸ் என்ன சொல்றாங்களோ அது

நிறைய நடக்கும் காலகட்டமா இந்த நூத்தி முப்பத்தி நாட்கள் மாறுங்க இதுவரைக்கும் பயந்து இருந்த பல விஷயங்களை இந்த காலகட்டத்தில் தைரியமா துருச்சலா எதிர்கொள்வீங்க ஹேண்டில் பண்ணுவீங்க உங்களுடைய கடின உழைப்பின் பலன் இதுவரைக்கும் உங்களுக்கு கிடைக்காம போயிருக்கலாம் குருஜி நான் நல்லா வேலை செய்யறேன் கஷ்டப்பட்டு வேலை செய்யறேன் பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் கூட தொடர்ந்து வேலை செய்யற ஏன் சில நேரம் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு காலையில போயிட்டு நாளைக்கு சாயந்தரம் தான் வீட்டுக்கே வருவோம் அந்த அளவுக்கு தொடர்ந்து நாலு ஷிப்ட் எல்லாம் வேலை செஞ்சிருக்கேன் எல்லாமே நல்லா தான் போகும் ஏதோ ஒரு நாள் நம்ம கோவமா கத்தி பேசிடுறோம் அதை மட்டும் புடிச்சு வச்சு

பொறுத்தோட வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு அதுக்காக நீங்க ஏதாவது படிக்கணும் நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா தாராளமா படிங்க கட்டாயமா படிங்க உங்களுடைய நாலேஜ் டெவலப் பண்ணிக்கங்க ஏன்னா இப்பலாம் ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா ஒன்னு வந்துகிட்டே இருக்கு என்ன பார்க்க வராங்க ஒரு சில நாற்பத்தஞ்சு வயசுல இருக்கும் கூட சொல்லுவாங்க இந்த கோர்ஸ்க்கு போலாமான்னு கேட்டிருக்காங்க என்னங்க நாற்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு இன்னும் படிக்கணுமா அப்படின்னு கேட்டாக்கா குருஜி இந்த மாதிரி ஐடி ஃபீல்ட்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி புதுசா வரும் டெய்லி ஏதாவது ஒன்னு படிச்சுட்டே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்க நிறைய விஷயத்தை கத்துக்கிறதுக்கு படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு நீங்க என்ன தொழில் செய்றீங்களோ அந்த தொழில் ரெண்டு ஸ்டெப் முன்னாடி போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ஒருவேளை நீங்க தொழில் அதிபர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா பெரிய லாபம் கிடைக்குங்க பெரிய லாபம் கிடைக்கும் முக்கியமா இந்த மாதிரியான சூழ்நிலையில சனி பகவான் வக்ரமாக போகும்போது இந்த மில்லியனர் பில்லியனர் கோட்டீஸ்வரன் இவங்க எல்லாம் உருவாவாங்க அப்படின்னு சொல்லலாம் இதுக்கு முன்னாடி எல்லாம் தடைப்பட்டு போன உங்களுடைய வேலைகள் உங்களுடைய ப்ராஜெக்ட் அப்ரூவல்காக எங்கயாவது உங்களுடைய ஃபைல் இருக்கு அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் மல மலன்னு முடியும் இந்த காலகட்டத்தில் வீண் அலைச்சல் மன உளைச்சல் எல்லாமே சரியாவுங்க நல்ல விஷயங்கள் நடக்கலாம் தள்ளி போச்சி தள்ளி போச்சு அதெல்லாம் இப்ப நடக்க ஆரம்பிக்கும் என்ன ஒன்று புழக்கம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குரு பகவான் இல்ல அதனால தொழில் செய்யறவங்க முடிஞ்ச வரைக்கும் வியாழக்கிழமைகள்ல விரதம் இருப்பது ரொம்ப நல்லது அன்னைக்கு அசைவ உணவை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க உங்களுக்கு பிடிச்ச கோவிலுக்கு போங்க முடிஞ்ச நவகிரகத்தை சுத்தி இருக்கிற குரு பகவான வேலையில வருமானத்தையும் லாபத்தை பல மடங்கா பெருக்கிறதையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் வேலை நல்லதாங்க ஓடும் அதுல எந்த சந்தேகமும் இல்ல இதுவரைக்கும் இருந்த தடை எல்லாமே படிக்கட்டுகளா நீங்களே மாத்திர காலகட்டமா இந்த நூத்தி நாட்கள் அமையும் முக்கியமா இந்த நூத்தி நாட்கள்ல அக்டோபர் நவம்பர் மாத மத காலகட்டத்தில் இடப்பெயர்ச்சி உண்டாக வாய்ப்புகள் இருக்கு வேலையை விட்டு வேற வேலைக்கு போறதா இருந்தாலும் சரி வீடு விட்டு வேற வீடு மாறதா இருந்தாலும் சரி வெளிநாட்டுக்கே நீங்க போறதா இருந்தாலும் சரி இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான காலகட்டம் பக்கவா யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லலாம் அதே நேரம் எந்த விஷயமா இருந்தாலும் சரி அவசரப்படாதீங்க பொறுமையை கடைபிடிங்க பெருமை வந்து சேரும் இந்த இடம் வாங்கணும் வீடு வாங்கணும் இதுக்காக நான் பணம் சேர்த்து வைக்கிறேன் ஆனா அது வேற ஏதாவது விஷயத்துல செலவாயிடுது பத்து பதினஞ்சு வருஷங்களாகவே எங்களுக்கு சரியான வீடு கிடைக்கல சரியான இடம் கூட வாங்க முடியலன்னு நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்லியிருக்கீங்க இந்த காலகட்டத்தில் இடம் வாங்குறது நிலம் வாங்குறது வீடு வாங்குறது ஆட்டோமேட்டிக்கா நடக்க ஆரம்பிக்கும் ஏன்னா வாஸ்து புருஷனே உங்களுக்கு சூப்பரா சப்போர்ட்டா தான் இருக்காரு நிறைய பேர் ஏற்கனவே வாங்கிட்டு வந்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லி இருக்கீங்க ஏழரை முடிஞ்சதுக்கு அப்புறம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அந்த சிவாய பகவான் உங்களுக்கு சப்போர்ட் தான் தாராளமா செய்யுங்க ஏன்னா அவர் தான் நிலக்காரகன் அதே நேரம் இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள்ல உங்களுடைய சுகங்கள் கெட்டு போக வாய்ப்புகள் இருக்கு அது என்னப்பா சுகம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த லக்ஸரியா இருக்கிறது வேலைக்கு போனோமா ஒரு மணி நேரம் வேலை செஞ்சோமா ஹாய் பாய் அப்படின்னு சொல்லிட்டு வரமா அப்படின்னு இந்த கால கட்டத்துல இருக்க வாய்ப்புகள் இல்ல இதுக்கு முன்னாடி இல்ல உங்களுக்கு ஒருவேளை ஒரு சிலர் ஒரு அஞ்சு பர்சன் அப்படி இருந்தீங்க அப்படின்னாக்க இந்த காலகட்டத்துல எக்ஸ்ட்ரா போர்டன் வேலை பலு அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு அதே நேரம் அந்த பலுவால அந்த எக்ஸ்ட்ரா வேலை செய்யறதால வருமானம் கிடைக்கமா வாய்ப்புகள் இருக்கு புதுசா நீங்க வீடு வாங்க நினைக்கிறீங்க இடம் வாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்க ஆவணங்களை பக்கவா செக் பண்ணிக்கோங்க வில்லங்கம் எதுவுமே இல்லாம பார்த்துக்குங்க மழை காலத்துல வெயில் காலத்துல இந்த ரோடு எக்ஷன் பண்ணும்போதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லாம பார்த்துக்கோங்க தாய் தந்தையன் உடல்நலம் எல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க முதல் ஒன்றரை மாதங்கள் உங்களுடைய உங்களுடைய கவனமா வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்களே ஸ்பீடா இருப்பீங்க ரொம்ப சூடா இருப்பீங்க பேசுற வார்த்தையும் ஸ்பீடா வந்து வீழும் நீங்க ஒண்ணு பேச நினைச்சிருப்பீங்க ஆப்போசிட்ல இருக்கவங்க வேற ஒண்ணு பேசினதால நீங்க பேசுற அந்த வார்த்தை கொஞ்சம் கடுமையா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதன் மூலமா உறவுகள் பிரியறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு அதனால அன்னெசரி டாக் தேவையில்லாத பேச்ச நீங்க அவாய்ட் பண்றது தவிர்க்கிறது நல்லதுங்க யாரோ சொன்னாங்க எவங்களோ சொன்னாங்க இதை பண்ணா நல்லா இருக்கும் அதை பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தொழில அதிக அளவுல முதலீடு செய்யணும் அப்படின்னு அப்படின்ற வரும் அந்த நிலையம் ஏற்படும் முடிஞ்ச வரைக்கும் கவனமா கேர்ஃபுல்லா இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணுங்க நிறைய பேருக்கு புதுசா வேலை கிடைக்கிறதுக்கு பிசினஸ் செய்யறவங்களுக்கு இதை விட நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதே நேரம் அக்டோபர் முதல் நவம்பர் வரையிலான காலகட்டத்துக்கு பண வரவுக்கு பஞ்சமே இருக்காதுங்க பணம் பிச்சு கிட்ட கொட்டும் அப்படின்னு சொல்லலாம் பேசுறதுல மட்டும் தாங்க நீங்க கவனமா இருக்க வேண்டியது இருக்கு இந்த காலகட்டத்தில் நீங்க வெளிநாடு போன ட்ரை பண்றீங்க அப்படின்னாக்கா முதல் ஒன்றரை மாதங்கள் அதற்கு சப்போர்ட்டா இல்ல அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணி பிளான் பண்ணுங்க முடிஞ்ச வரைக்கும் வாரம் ஒரு முறை உங்களுக்கு பிடிச்ச மனசுக்கு பிடிச்ச தெய்வத்தை வணங்குங்க எந்த கோயிலா இருந்தாலும் சரி எந்த மதமா இருந்தாலும் சரி கோயிலுக்கு போயிட்டு வாங்க அட்லீஸ்ட் ஒரு ஆஃப் அன் அங்க உட்கார்ந்து இருங்க அது உங்களுக்கு தேவையற்ற குழப்பங்களை அவாய்ட் பண்ண உதவும் அப்படின்னு சொல்லலாம் எதிர்காலத்தை பத்தின சிந்தனைகள் இவங்களுக்கு எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும் இப்போ என்னதான் அவங்க எக்கச்சக்கமா சம்பாதிச்சா கூட சரி எக்கச்சக்கமான்னு சொல்லிட்டேனா இப்ப என்னதான் தன்னுடைய குடும்பத்தை நடத்துற அளவுக்கு பணம் வந்துச்சு அப்படின்னா கூட எதிர்காலத்துல இந்த பணம் வருமா இல்ல வரதுல ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா தடைப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிக்க ஆரம்பிப்பாங்க மனசுக்குள்ள ஏதாவது ஒரு பயம் ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருக்க அந்த பதட்டம் பயத்தெல்லாம் தூக்கி தூர போடுங்க ஏன்னா இந்த நூத்தி முப்பத்தி நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு சனி பகவானை தூக்கிட்டு போயிடுவாரு நீங்க செய்யற தொழில்ல இந்த காலகட்டத்துல அபரிவிதமான லாபம் கிடைக்கும் ஒரு சில சொந்தமா தொழில் செய்யறீங்க பார்ட்னர்ஷிப்ல தொழில் செய்யறீங்க அப்படின்னவங்களுக்கு சின்ன சின்ன பின்னடைவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு முதல் ஒன்றரை மாதத்துல ஆனா அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா

விடாதீங்க இந்த காலகட்டத்துல வெளிநாடு போன நினைக்கிறீங்க படிக்கிற மாணவர்களாக இருந்தாலும் சரி வேலைக்காக ட்ரை பண்றீங்க அப்படின்னாலும் சரி விசாக்காக ட்ரை பண்றீங்க அப்படின்னாலும் சரி செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் ஆகிய காலகட்டத்துல தாராளமா ட்ரை பண்ணலாம் சூப்பரா தூளா அட்டகாசமா இருக்கு அதற்கு பேக்ரவுண்ட் ஒர்க்க நீங்க வேணா இப்போ பிளான் பண்ணி பண்ணிக்கோங்க பேசுற பேச்சுல உங்களுடைய பிஹேவியர்ல கவனமா இருங்க முக்கியமா மத்தவங்க கிட்ட பேசுறீங்க உங்களோட பெரியவங்க கிட்ட பேசுறீங்க பெரியவங்க என்னங்க உங்களோட சின்னவங்க கிட்ட பேசுனா கூட சரி ரொம்ப மரியாதையா பேசுங்க அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு முன்னேற்றத்துக்கு உதவிகரமா இருக்கும் ஏன்னா யார் எப்போ எங்க வந்து எப்படி நம்ம உதவி செய்வாங்க எங்க வந்து நிப்பாங்கன்றதே நமக்கு தெரியாது வீட்டுல அந்த வண்டி எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா ஹெல்மெட் போடுங்க இன்சூரன்ஸ்லாம் எல்லாம் கரெக்டா கட்டிருக்கான்னு பாத்துக்கோங்க லைசன்ஸ் எடுத்துக்கோங்க தேவையில்லாம டிராபிக்ல போயிட்டு இது இல்ல அப்படி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயப்படுற மாதிரி சூழ்நிலையை ஏற்படுத்திக்காதீங்க வேலைக்கு போனோம்னா முடிஞ்ச வரைக்கும் பஞ்சுவலா ட்ரை பண்ணுங்க ஏன்னா இந்த காலகட்டத்துல நீங்க பஞ்சுவலா இல்லாம இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு முதல் ஒன்றரை மாசத்துல முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாவே வீட்டுல இருந்து கிளம்பிடுங்க உங்கள் ராசிக்கு குழந்தைகள் மூலமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வர வாய்ப்பு

எது நடந்தாலும் சரி வந்ததை வரவில் போனதை செலவில் மரத்த வச்சவன் தண்ணிய ஊத்துவான் நம்ம பாட நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசை தெம்பா வச்சுக்கோங்க நிறைய பேர் இங்க இருந்து வெளிநாட்டுக்கு போயிருப்பாங்க அங்க மனசு நிம்மதி இல்லாம மன குழப்பத்தோட இருப்பாங்க பெசாம நம்ம தாய்நாட்டுக்கே போயிடலாமா என்னடா ஊரு இது இங்க வந்து யாருமே கூட சப்போர்ட்டுக்கே இல்லையே வேலையும் ரொம்ப செட் ஆக மாட்டேங்குது வித்தியாசமா இருக்கு அப்படின்னு யோசிச்சவங்களுக்கு எல்லாம் இனிமே கொஞ்சம் சரியாகுங்க இந்த விஷயம் நடக்காதப்பா இதெல்லாம் கிடைக்காதப்பா இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாதப்பா அப்படின்னு நினைச்ச பல விஷயம் வந்து உங்களையே ஆச்சரியப்பட வைக்கும் அப்படின்னு அப்படின்னு சொல்லலாம் உங்களுக்கு உங்களுக்கு இந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் நம்மளது வெறும் நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் மூன்றையும் ரிலேட் பண்ணி பண்ணி நாட்டு மக்களுக்கு நல்லது செய்ய முடியும் சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் அது எல்லாத்தையும் உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் உடனு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்தப் பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்